ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகத்திலே அதிக வேகமாக ஓடக்கூடிய விலங்கு சிறுத்தை உண்மைதான். ஆனால் அதுக்கு ஈக்குவலாக ஓடக்கூடிய இன்னொரு விலங்கு இருக்குது, அதுதான் ப்ரோங்கிஹார்ன். இப்படி ஒரு விலங்கு இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை பற்றின சில ஆச்சரியமான தகவலை பார்ப்போம். உலகத்திலேயே அதிகமாக ஓடக்கூடிய விலங்குல இரண்டாவது இடத்துல இருக்கிறது இந்த ப்ரோங்கிஹார்ன். அதாவது ஒரு சிறுத்தையோட ஓட்டத்துக்கு ஈக்குவலாக அதோட ஓட்டம் இருக்குமா. ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் வேகத்தில் அது ஓட முடியுமா. சிறுத்தையால் கிட்டத்தட்ட 75 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியும். இந்த விலங்கு வட அமெரிக்காவில் அதிகமாக காணப்படுது. இது ஒரு மான் இனத்தை சேர்ந்தது. இதோட ஓட்டம் ஏன் இவ்வளோ வேகமாக இருக்குன்னு தெரியுங்களா? அதாவது மற்ற மான்களுக்கு உள்ள இதயம் நுரையீரலை விட இதுக்கு கிட்டத்தட்ட 4 மடங்கு பெருசாக இருக்குமா இதயமும் நுரையீரலும். இதால் வெறும் 15 நிமிஷத்தில் கிட்டத்தட்ட 30 மைல் வேகத்தை தாண்டிடுமா. இதோட உடல் எடை அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 145 பவுண்டு வரைக்கும் இருக்குமா. இதோட உடல் வெப்பநிலை சாதாரண நேரத்திலேயே கிட்டத்தட்ட 100 டிகிரி வரைக்கும் இருக்கும். இதோட கால்கள் ஒல்லியா நீளமா இருக்குமா. அதோட தசைகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குமா. எலும்புகளும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குமா. இதோட ஒரு நட கிட்டத்தட்ட 20 அடி தூரம் வரைக்கும் வைக்குமா. இதோட கண் பார்வை உலகத்திலேயே வேற எந்த விலங்குக்கு இல்லாத அளவுக்கு இருக்குமா. அதாவது 6 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தன்னை வேட்டையாட வரப்போற விலங்கை இங்கிருந்தே பாத்துருமா. அந்த அளவுக்கு இதோட கண் பார்வை திறன் அவ்வளோ அதிகமா இருக்குமா. இதோட கண்களும் ரொம்ப பெருசா இருக்குமா. இது கண்களை மூடிக்கிட்டு தூங்குற மாதிரி தான் இருக்குமா. ஆனா உண்மையிலேயே அது தூங்காதான். இந்த விலங்கு ஒரு தடவை தூங்குனா அதிகபட்சமாக கிட்டத்தட்ட வெறும் 10 நிமிஷம் தான் தூங்குமா. அது மட்டும் இல்லாமல் இதோட கண்கள் 300 டிகிரி வரைக்கும் பார்க்குற திறன் இருக்கான். இந்த விலங்கு கிட்டத்தட்ட 20 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இருக்கான். எப்படி இது சிங்கம் மற்றும் சிறுத்தைகிட்ட இருந்து தப்பிச்சு இத்தனை வருஷமா இருக்குன்னா இதோட கண் பார்வை மற்றும் இதோட ஓட்டம் தானா. அடுத்த ஒரு ஆச்சரியமான தகவல், இதோட கொம்புகள். மனிதனோட நகங்களுக்கு கீழே உள்ள கெரட்டின் ஒரு திரவத்தினால தான் நகை வளர்ந்து உதிருது. அதே மாதிரி இந்த கொம்புகளுக்கு கீழேயும் கெரட்டின் திரவம் இருக்கான். கொம்புகள் வருஷத்துக்கு ஒரு தடவை முழுசா வளர்ந்து முழுசா உதிர்ந்துருமா. இந்த விலங்கு குளிர்காலத்துல இனப்பெருக்கம் செய்யுமா. இனப்பெருக்கம் செஞ்ச ஒரு சில மணி நேரத்திலேயே இதோட கொம்புகள் முழுசா உதிர்ந்துருமா. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.